அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் நாம் நான்கு எழுத்துக்கள் ஃபதஹா கஸ்ரா தம்மா வைத்து வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ஜ அ ல வஜஅல வ ப ச ர வ பஸர ஃப ச ஜ த ஃபசஜத ஹ ல க க ஹலகக ஃப ஃப ஜி அ ஃபஃபஸிஅ வ ஜுமிஅ வஜுமிஅ வ யரிசு வயரிசு அஇதுக அஇதுக. மாணவர்கள் இதை கேட்டு தொடர்ந்து பின்னாலே ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த ஹரக்கத்துகளை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.